ABS solar tech உள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் புதுச்சத்திரன்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நியர் சேலம் ரோடு புதுச்சத்திரன்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 5 HP motor Texmo motor அமைச்சு கொடுத்துருக்குறோம். பாருங்கள் ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ கிளைமேட்லேயே தண்ணி இந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குது. 850 அடி ஆழத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு இறக்கிட்டு காலையில் டைமில் பார்த்திங்கன்னா ப்ரெஷர் நல்ல ப்ரெஷர் கிடச்சிச்சு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ABS solar Dharmapuri, நம்ம தருமபுரி லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடை வந்து தருமபுரி லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம சேனல் பார்க்குறவங்க இப்போ தான் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கம் இருக்கிற பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நிறைய உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆழ்துளை கிணறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிணற்றுக்கு, வாய்க்காலில், இந்த குட்டைங்களில், இது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து சோலார் அமைச்சு கொடுக்குறோம். நம்ம இப்போ பெரும்பான்மையாக வந்து பார்த்திங்கன்னா டிசி மோட்டர் அதிகமாக பண்ணுறதில்ல. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோ மோட்டர், சிஆர்ஐ இந்த மாதிரி பிராண்டட் மோட்டரே பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறவங்க இந்த சிஆர்ஐ மோட்ரு, இந்த டெக்ஸ்மோ மோட்ரு, இந்த மாதிரி மோட்ரு இருந்தாலும் நீங்களும் ஆல்ரெடி வச்சுருந்தாலும் இல்லை ஜென்ரேட் வச்சுருந்தாலும் தாராளமாக நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஜென்ரேட் நான் வந்து ரீசேலில் எடுத்துக்கிட்டு கூட உங்களுக்கு சோலார் அமைச்சு கொடுக்குறோம். ரொம்ப ரொம்ப நேர்த்தியான முறையில் பெஸ்ட்டு ப்ரைஸ் அமைச்சு கொடுக்குறோம். ஜிஐ ஸ்டாண்டு கொண்டு தான் நம்ம எல்லாமே சோலார்லாம் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், பைபேசியல் பேனல் 540யில் பைபேசியல் பேனல் கொண்டு நம்ம வந்து இந்த சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த பட்ஜெட்டில் நிறைந்த தரத்தில் வந்து நம்ம இந்த சோலார் அமைக்கிறோம். நம்ம சேனல் பார்க்குறோம், நம்ம நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. சோலார் செய்யணும்னு விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் அமைச்சு கொடுக்கலாம். டிசி மோட்ரு அந்த மாதிரி போட்டு வருஷத்துக்கு ஒரு டைம் கழட்டி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காதிங்க. ஒரு டைம் நம்பி போடுங்க. அதாவது நீங்கள் போடுற நார்மல் டிசி மோட்டாரை விட இதில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக செலவினம் வர்றது இல்லைங்க. ஒரு 30,000 40,000 எக்ஸ்ட்ரா வருது. ஒரு டைம் அதை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த 30,000 40,000 கூட உங்களுக்கு என்ன எக்ஸ்ட்ரா வரும்னு பார்த்தீங்கன்னா பேனல் தாங்க. பேனல் வந்து பார்த்திங்கன்னா டிசி மோட்ரு 6 பேனல் 7 பேனல் ஓடுதுன்னுவாங்க. நம்ம 12 பேனல் போட்டு தரோம். எல்லாமே உங்களுக்கு காஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா குறைவெல்லாம் இல்லை, எல்லாமே ஈக்குவலான இதுதான். மோட்ரு பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு நீளமான பம்பு கொண்டு மோட்ரு அமைச்சு கொடுக்குறோம். யூடிஎல் டிரைவ் 10 HP drive போட்டு நம்ம சோலார் செஞ்சு கொடுத்துருக்குறோம். 3000 RPM ஸ்பீடில் சுற்றிட்டுருக்கு. தண்ணி வாங்க எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குதுன்னு பார்ப்போம். ABS solar tech நம்ம தருமபுரியில் தான் நம்ம கடை வந்து லொக்கேட் ஆகிருக்கு. வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லி 2 ஒரு நாளில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சைட் பார்த்துட்டு நாங்கள் பெஸ்ட்டாக முடிச்சு கொடுப்போம். பாருங்கள், எல்லா ஃபிட்டிங்ஸும் முடித்தாச்சு. போர் வண்டி கொண்டு மோட்டார் இறக்கிட்டு தண்ணி எந்தளவுக்கு ப்ரெஷர் இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம்.
லைட்டிங் அரெஸ்ட் முதற்கொண்டு நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். இதுக்கு இடிதாங்கி எல்லாமே வச்சு கொடுத்துருக்குறோம். வேணுன்றவங்க இந்த இடிதாங்கி முதற்கொண்டு எல்லாமே பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணி அந்தளவுக்கு ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. 5 HP Texmo motor 850 அடி ஆழம் வேலை செய்கிற மாதிரி நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம்.
என்ன தண்ணி போய் மோட்டர் போகாது.
நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் அமைச்சு கொடுக்கலாம். இதுபோல் சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம அமைச்சு கொடுக்குறோம். தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. போரில் ஈல்டு இருக்கிற அளவுக்கு நல்ல ப்ரெஷர் இருக்கும். கான்டாக்ட் நம்பர் பாருங்கள் கீழே இருக்குது, நோட் பண்ணி கூப்பிடுங்க.